அனைவருக்கும் வணக்கம். பலருக்கும் சொந்த ஊரில்தான் வாக்காளர் அடையாள அட்டை இருக்கும். ஆகையால் வெளியூரில் இருப்பவர்கள் வாக்களிக்க செல்ல முடியாத சூழல் உருவாகும். அத்தோடு போக்குவரத்து, பயணச் செலவு என காலமும் பண விரயமும் ஏற்படுவதால் பெரும்பாலானோர் வாக்களிக்க ஊருக்கு செல்லாமல் இருந்து வந்தனர், இருந்தும் வருகின்றனர். இனி அப்படி இருக்க வேண்டிய அவசியமில்லை, கவலைப்பட தேவையும் இல்லை. அதற்காகவே N V S P dot I N, அதாவது நேஷனல் ஓட்டர்ஸ் சர்வீஸ் போர்ட்டல் என்கிற வெப்சைட் உருவாக்கப்பட்டுள்ளது. அதில் படிவம் ஆறை பூர்த்தி செய்து சமர்ப்பிப்பதன் மூலம் உங்களுக்கு உங்கள் இருப்பிடத்திற்கு அருகிலேயே வாக்களிக்க அனுமதிக்கப்படுவீர்கள். அத்தோடு கள்ள ஓட்டுகளும் தடுக்கப்படும். இதற்கு தேவை உங்களது வாக்காளர் அடையாள அட்டை எண், புதிதாக திருமணமாகி வந்திருந்தால் மனைவி அல்லது கணவரின் வாக்காளர் அட்டை எண், உங்களது மார்பளவு புகைப்படம், தற்போதைய முகவரி சான்று மற்றும் உங்களின் பிறந்த தேதிக்கான சான்றாக ஆதார் அட்டை எண் போன்ற தகவல்களுடன் படிவத்தை சமர்ப்பித்த பின் உங்களது கைபேசி எண்ணிற்கு ரெஃபரன்ஸ் நம்பர் அனுப்பப்படும். அதன்பின் அந்த படிவம் சம்பந்தப்பட்ட தேர்தல் அலுவலரால் ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு நீங்கள் இருக்கும் இடத்தில் உள்ள வாக்குச்சாவடியிலேயே வாக்களிக்க அனுமதிக்கப்படுவீர்கள். முயற்சிக்கலாமே. நன்றி.